வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். தேர்தல் செலவின பார்வையாளர்கள் ஆய்வுக் கூட்டம் விழுப்புரத்தில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் தேர்தல் செலவின பார்வையாளர்களுக்கான ஆய்வுக் கூட்டம் 13 விழுப்புரம் தனி தொகுதி நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் செலவின பார்வையாளர் சித்தரஞ்சன் தாங்கடா மஸ்கி IRS தலைமையில் மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சியர் சி. பழனி முன்னிலையில் நடைபெற்றது. உடன் கூடுதல் ஆட்சியர் ஸ்ருதஞ்சய் நாராயணன், திண்டிவனம் சார் ஆட்சியர் திவ்யான்ஹூ நிகாம், வருமான வரித்துறை துணை இயக்குனர் உத்ரா ராஜேந்திரன், மாவட்ட வருமான வரித்துறை அலுவலர் சத்யா பிரகாஷ் குப்தா உள்பட பலர் இந்த பார்வையாளர்கள் குழுவில் இடம்பெற்றுள்ளனர். G3 செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.